நம்ம tamil சினிமாக்கு நடிக்கலாம்னு வந்துட்டு பருப்பு வேகாததுனால ஒரே படத்துல ஓடி போன ஹீரோயின்ஸ் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது kajol. 1997ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன மின்சார கனவு படத்தின் மூலமா kajol நேரடியா தமிழ்ல அறிமுகமானாங்க. இந்த படத்தின் மூலமா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிச்சு. அவங்களும் வாவ் சூப்பரா கொண்டாடுறாங்க, நம்ம இனிமே தமிழ்ல மிகப்பெரிய ஹீரோயின் ஆயிரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கப்புறமா அவங்களுக்கு எந்த ஒரு tamil படங்கள்லயும் நடிக்க வாய்ப்பே கிடைக்கல. அதனால இனிமே tamil இண்டஸ்ட்ரி வேணாம் அப்படின்னு போயிட்டாங்க. பல வருஷங்கள் கழிச்சு வேலையில்லா பட்டதாரி படத்துல வில்லியா இவங்க நடிச்சிருந்தாங்க. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் கிடைச்ச வரவேற்பு அவங்களுக்கு செகண்ட் இன்னிங்ஸ்ல கிடைக்கல. kajol என்னதான் பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருந்தாலும், அவங்களோட ஆக்டிங் எல்லாமே சூப்பரா இருந்தாலும் 2 இன்னிங்ஸ் ஆடியும் tamil இண்டஸ்ட்ரியில அவங்களால பெருசா ஜொலிக்க முடியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகை இலியானா. நடிகை இலியானா வந்து விஜய் நடிப்புல வெளியான நண்பன் படத்துல தான் முதல் முதலா தமிழ்ல நடிச்சாங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. பட் அது கிடையாது. நடிகை இலியானா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரவி கிருஷ்ணா மற்றும் தமன்னா நடித்த கேடி படத்துல ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க, ஞாபகம் இருக்கா? அதுல பாக்குறதுக்கு டோட்டலா டிஃபரெண்டா இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஸ்கூல் பொண்ணு மாதிரி இருப்பாங்க. ஆனா காலேஜ் ரோல் பண்ணிருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு தமிழ்ல முதல் படம். பட் அதுக்கப்புறமா தமிழ்ல எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்காம தெலுங்கு மற்றும் bollywood பக்கம் போய் அப்படியே அங்க ஒரு முன்னணி ஹீரோயினா மாறிட்டாங்க. அதனாலதான் சங்கர் வாலண்டியரா இலியானாவை கூட்டிட்டு வந்து நண்பன் படத்துல நடிக்க வச்சாரு. நண்பன் படத்துல இலியானா நடிக்கும் போது bollywoodல எல்லாம் அவங்களுக்கு செம மார்க்கெட் இருந்துச்சு. பட் நண்பன் மாதிரி ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்தும் இலியானாக்கு தொடர்ந்து tamil வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சுஷ்மிதா சென். நடிகை சுஷ்மிதா சென் தான் மிஸ் யூனிவர்ஸ் போட்டியில வென்ற முதல் இந்திய பெண். நாகார்ஜுனா நடிச்ச ரட்சகன் அப்படின்ற படத்துல அவருக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க சுஷ்மிதா. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியும் அடைஞ்சு சுஷ்மிதாவுக்கும் நல்ல ஒரு வரவேற்பு தான் கிடைச்சிச்சு. பட் இருந்தாலும் அவங்க தமிழ்ல தலை காட்டவே இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது vidya balan. vidya balan bollywood சினிமால ஒரு முன்னணி ஹீரோயினா இருக்கிறவங்க. அங்க அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு மரியாதை கொடுப்பாங்க. எல்லா ஹீரோக்களுக்குமே vidya balan அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். vidya balan ஏதாவது பேசிட்டாங்க அப்படின்னா எல்லாருமே அமைதியாயிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பெர்சன் அவங்க. அங்க இவங்க எப்படா tamil சினிமாக்கு வருவாங்க அப்படின்னு tamil ரசிகர்கள் எல்லாருமே ஆரம்பத்துல இருந்தே காத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. நேர்கொண்ட பார்வை படத்துல அஜித்துக்கு ஜோடியா இவங்க ஒரு சில காட்சிகள்ல மட்டுமே வந்துட்டு போவாங்க. அதுக்கப்புறமா தமிழ்ல எந்த ஒரு படத்துலயுமே இவங்க நடிக்கல. பட் எனக்கு தெரிஞ்சு tamil டைரக்டர்ஸ் நிறைய பேர் vidya balan கூப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க. அவங்க தான் மேபி tamil சினிமாக்கு வர விருப்பப்படலையோ என்னவோ. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராதிகா ஆப்தே. நடிகை ராதிகா ஆப்தே பிரகாஷ்ராஜ் ஹீரோவா நடிச்சிருந்த தோனி படத்துல முதல் முதலா tamil சினிமாக்குள்ள அறிமுகமானாங்க. அப்ப அவங்களுக்கு ஓவராலாவே பெரிய மார்க்கெட் கிடையாது. சோ தமிழ்ல அவங்கள யாருமே கண்டுக்கல. பட் அதுக்கப்புறமா ஆலினால் அழகுராஜா படத்துல ஒரு ஹீரோயின் ரோல் பண்ணிருப்பாங்க. அந்த படம் கொஞ்சம் ஃபிளாப் ஆனதுனால யாரும் இவங்கள கண்டுக்கல. பட் அந்த டைம்ல bollywoodல அவங்களுக்கு மிகப்பெரிய மார்க்கெட் உண்டு. சரி, எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு கபாலி படத்துல நடிக்க வந்தாங்க. கபாலி படம் நல்ல படமா மொக்க படமா அதை பத்தி நம்ம கவலைப்பட வேணாம். பட் அதுல குமுதவல்லி அப்படின்ற கேரக்டரை ராதிகா ஆப்தே சும்மா வேற லெவல் பண்ணிருப்பாங்க. அவங்க ரஜினியை ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கும்போது ஒரு சீன்ல அழுவாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த மொத்த சீனுமே ஒரே டேக்ல எடுத்தது அப்படின்னு டைரக்டர் சொல்லியிருந்தாரு. ராதிகா ஆப்தே அந்த அளவுக்கு ஒரு டேலண்டடான actress. பட் இவ்வளவு ஒரு சூப்பரான கேரக்டரை கொடுத்தோம் அதுக்கப்புறமா இவங்களுக்கு தமிழ்ல எந்த ஒரு பட வாய்ப்பும் கிடைக்கல.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஆரம்ப காலத்துல இருந்து இப்போ வரைக்குமே tamil சினிமாவை எல்லாருக்குமே பிடிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. tamil சினிமால நடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கெரியர் எங்கேயோ போயிரும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. அதனாலதான் bollywood ஆக்ட்ரஸாவே இருந்தாலும் அவங்க தமிழ்ல வந்து தலையை காட்டுறது, உலகழகியாவே இருந்தாலும் தமிழ்ல நடிச்சாங்க அப்படின்னா அவங்களோட கெரியர் வேற லெவலா போகும் அப்படின்னு அந்த காலத்துல மிகப்பெரிய நம்பிக்கை இருந்திருக்கு. இதனாலேயே bollywood டை சேர்ந்த எல்லா நடிகைகளும் ஏதாவது ஒரு படத்துலயாவது தமிழ்ல நடிக்கணும் அப்படின்னு வந்துட்டு போவாங்க.